போறேன்.
இன்ஸ்பெக்டருடைய இன்ஃபார்மரு ஒரு முக்கியமான விஷயம் சார்கிட்ட பேசணும், எஸ்டிஎஃப் சம்மந்தமான உடனே அவர்கிட்ட போன கொடுத்தாரு. அப்புறம் அவர் வாய்ஸ் எனக்கு தெரியுது, அவர் தான் பேசினார். என்ன சொல்லுங்க தம்பி அப்படின்னாரு. சார் இந்த மாதிரி நக்கீரன் ஒரு sivasubramanian 4:40 தாளவாடி பஸ்ஸில் போகிறதுக்காக பஸ் சீட்டில் உட்காந்துருக்கான். பின்னால் டயரை ஒட்டி மேலே இருக்கிற அந்த சீட்டில் ஐயப்ப சீட்டு பாங்க, அந்த உட்காந்துட்டு போகிறது அந்த மாதிரி பேசிட்டு இருக்கு.
ஆமா, அந்த சீட்டு பேரு. ம்.
அந்த சீட்டில் உட்காந்துட்டு இருக்கான். நான் ஏற்கனவே ஃபோட்டோல எல்லாம் பார்த்துருக்கேன். கூட ஒரு ஆள் போகிறாரு, ஏதோ veerappan தொடர்பான சந்திப்புக்கு தான் போகிற மாதிரி இருக்கு, நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க சார். சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் பண்ணாரி போயிட்டுது. அதே மாதிரி போலீஸ் ஏறினாங்க இறங்குனாங்க, யாரும் கண்டுக்கல. திம்மம் போகிறேன், அங்கேயும் கண்டுக்கல. ஆசனூர் போகிறேன், அங்கேயும் கண்டுக்கல. தாளவாடி வரைக்கும் போயிட்டோம், அங்கேயும் யாரும் கண்டுக்கவே இல்லை.
இது பண்ணல.
திருப்பத்தூர் தருமபுரி மாவட்டங்களில் நக்சல் அப்படிங்கிற பேர்ல பலரை என்கவுண்டர்ல போட்டு கொண்டிருக்காரு. அவருடைய பொறுப்புல எஸ்டிஎஃப் இருந்ததுனால அந்த காலகட்டங்களில் ரொம்ப கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறை நடந்தது. 2 பெண்களை நேசிக்கிறார், அவங்கள கல்யாணம் பண்ண முயற்சி பண்றாரு.
ம். ஆமா.
இவன் கல்யாணம் பண்ணிட்டா நம்மளுடைய யானை வேட்டை வருமானம் போயிரு அப்படிங்கிறனால அவங்க அண்ணனே அதை கலைச்சு விடுறாரு. அதிரடிப்படை அதிகாரிகளுக்கு நான் போற செய்தியை நானே சொல்றேன்.
ம். நீங்க அபிஷியலா சொல்றீங்க, நான் போறேன் அப்படின்னு.
ஆமா, அது இன்ஃபார்மரா நான் மாதிரி சொல்றேன்.
ம்.
அப்ப எனக்கு சத்தியமங்கலம் பேருந்து நிலையத்தில் 4:30 மணிக்கு தாளவாடி ஒரு பஸ், அதுக்கு டிக்கெட் எடுத்து நானும் நண்பர் சேகர் உட்காரதுக்கு ஒரு டிக்கெட் போட்டு வச்சு நான் கீழே இறங்கி வந்து எஸ்டிடி பூத்தில் சத்தியமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். ஏன்னா ஈரோடு மாவட்டத்துடைய அந்த காடுகளை ஒட்டி இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே எஸ்டிஎஃப்னுடைய கண்ட்ரோலில் இருக்கு. எஸ்டிஎஃப்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு அப்போ ஃபோன் கிடையாது, ஒன்லி வயர்லெஸ் தான், ஹாட்லைன் வயர்லெஸ் தான் பேசிக்குவாங்க.
ம்.
சத்தியமங்கலத்துக்கு ஃபோன் பண்ணி அவங்க மூலமா ஒரு இன்ஃபர்மேஷன் பண்ணாரி கொடுக்கலான்ட்டு. அங்கே தொடர்ந்து ஃபோன் பிஸி கிடைக்கல.
ஓகே.
அடுத்து அந்தியூர் பேசுகிறேன், அந்தியூர்லேயும் ஃபோன் நெட்ஒர்க் கிடைக்கல. அப்போ உடனே மேட்டூர் பேசுகிறேன். மேட்டூர்ல ஒரு காவலர் தான் எடுக்காரு. அங்கே ஒரு இன்ஸ்பெக்டர் எனக்கு தெரிஞ்சவர் இருக்கார், அவர் இருக்காரான்னு கேட்குறேன்.
ம்.
இல்லை சார் அவர் இங்கே இல்லை, இப்போ கொளத்தூர் போயிட்டாரு.
ம்.
அடுத்து கொளத்தூருக்கு பேசும்போது கொளத்தூர்ல வருவார், Mettur DSP office camp meeting போயிட்டாரு. உடனே மேட்டூர் டிஎஸ்பி ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி, ஆமா இதுக்கிடையில அடுத்து ஒரு 10 நிமிஷம் தான் டைம் இருக்கு, இதுக்குள்ள நான் மேலே பஸ் ஏறிடணும்.
மாறி மாறி போயிட்டே இருக்கீங்களா? ஆ. ம்.
டிஎஸ்பி தான் எடுக்காரு. எடுத்தோடனே இந்த மாதிரி நான் இன்ஸ்பெக்டருடைய இன்ஃபார்மரு ஒரு முக்கியமான விஷயம் சார்கிட்ட பேசணும், எஸ்டிஎஃப் சம்மந்தம் பண்ணணும்.
போக போறேன்.
உடனே அவர்கிட்ட ஃபோனை கொடுத்தாரு. அப்புறம் அவர் வாய்ஸ் எனக்கு தெரியுது, அவர் தான் பேசினார். என்ன சொல்லுங்க தம்பி அப்படின்னாரு. சார் இந்த மாதிரி நக்கீரன் ஒரு sivasubramanian 4:40 தாளவாடி பஸ்ஸில் போகிறதுக்காக பஸ் சீட்டில் உட்காந்துருக்கான். பின்னால் டயரை ஒட்டி மேலே இருக்கிற அந்த சீட்டில் ஐயப்ப சீட்டு பாங்க, அந்த உட்காந்துட்டு போகிறது அந்த மாதிரி பேசிட்டு இருக்கு.
ஆமா, அந்த சீட்டு பேரு. ம்.
அந்த சீட்டில் உட்காந்துட்டு இருக்கான். நான் ஏற்கனவே ஃபோட்டோல எல்லாம் பார்த்துருக்கேன். கூட ஒரு ஆள் போகிறாரு, ஏதோ veerappan தொடர்பான சந்திப்புக்கு தான் போகிற மாதிரி இருக்கு, நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க சார்னு.
ம்.
உடனே நான் பேச அந்த பஸ்ஸுடைய நம்பர் சொல்ல சொன்னார். நான் எஸ்டிடி பூத்துலேருந்து வெளியில் பார்த்து பஸ் நம்பரை சொல்கிறேன். குறிச்சிக்கிட்டு சரின்ட்டாரு. சரி இப்போ போயிட்டு இருக்கோம், பண்ணாரி கேம்ப்ல நம்ம போலீஸ் கீழே இறக்கி கூப்பிட்டு வந்துருவாங்க.
இருக்காங்க. ம்.
கூப்பிட்டு வந்துட்டாங்கன்னா என் கூட வந்திருக்காரு இல்லையா அந்த நண்பர், அவர் தாளவாடி போயிடுவாரு, காரும் தாளவாடி போயிடும்.
ம்.
அங்க எங்களை கூட்டிட்டு போற நபரும் காத்திருப்பார்.
ஓகே.
அவர்கிட்ட வந்தோம். வந்த வழியில சிவசுப்ரமணிய பண்ணாரி செக் போஸ்ட்ல போலீஸ் பிடிச்சி போயிட்டாங்க அப்படின்னு தகவல் சொன்னா இது வீரப்பனுக்கு போயிடும்.
அந்த மாதிரி ஒரு இது.
veerappan அடுத்த இன்னொரு சந்திப்புக்கு நமக்கு ஏற்பாடு பண்ணுவாரு.
ஓகே. பரவால்ல.
இதுதான் சரியானது.
அடுத்த ஒரு ம்.
அங்க எஸ்டிஎஃப் கேம்ப்ல போய் என்ன செய்வாங்கன்னா, எஸ்டிஎஃப் கேம்புக்கு நான் போனா உள்ள இருக்கிற ஒரு 7-8 இன்ஸ்பெக்டர் இருக்காங்க. அவங்க எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்க.
ஓகே.
நான் அடிக்கடி அவங்கள பார்க்க அங்க போவேன்.
பழக்கமான நபர்கள் போல.
பழக்கமான நபர்கள் தான். சார் ஒரு முயற்சியா சத்தியமங்கலம் மேல தாளவாடி வரைக்கும் போயிட்டு வரலாம், போயிட்டு நைட் ஒரு 8 மணிக்கு வந்து இங்க தங்கிடலாம்னு போயிட்டு இருந்தேன்.
ம்.
உங்க ஆளு சந்தேகப்பட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். அங்கிருந்த எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க தான். அதனால நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நீங்க மேல போயிட்டு தாளவாடி இருந்து இணை ஆசிரியர் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட விஷயத்தை சொல்லிருங்க, இந்த மாதிரி சிவசுப்ரமணியம் கூட்டி போயிட்டாங்க விஷயத்தை சொல்லிருங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் சொல்லி விட்டு நான் போறேன். சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் பண்ணாரி போயிட்டுது. அதே மாதிரி போலீஸ் ஏறினாங்க இறங்குனாங்க, யாரும் கண்டுக்கல. திம்மம் போறேன், அங்கேயும் கண்டுக்கல. ஆசனூர் போறேன், அங்கேயும் கண்டுக்கல. தாளவாடி வரைக்கும் போயிட்டோம், அங்கேயும் யாரும் கண்டுக்கவே இல்லை.
இது பண்ணல. ம்.
அன்னைக்கு நாங்க அந்த ஊருக்கு அந்த காட்டுக்குள்ள அந்த பர்டிகுலர் இடத்துக்கு போகும்போது எதிர்பாராதமா நான் சந்தேகப்பட்ட மாதிரியே திகனாரை அப்படிங்கிற ஊர்ல இருந்து ஒரு கோம்பிங் ஆபரேஷன் டீம், ஒரு 15-20 போலீசார், ஒரு இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி தலைமையில காட்டுக்குள்ள பூந்து வேற பக்கத்துல இருக்கிற கோடிபுரம்ங்கிற ஒரு கேம்புக்கு போயிருக்காங்க.
ம்.
இந்த இடையில போலீஸ் போனதுனால அந்த இன்ஃபார்மர் நமக்கு தகவலாளியா இருக்கார் இல்லையா, அவர் பயந்துட்டு ஓடிட்டார்.
ஆமா. ஓகே. அவருக்கு ஒரு பயம் ஏற்பட்டுருச்சு.
பயம் ஏற்பட்டு ஓடிட்டார்.
ம்.
அவங்க வீட்டுக்காரமா போலீஸ் போனாங்கன்னு சொல்லி வீட்டுக்கு வாசல்லையே விளக்க பொருத்தி வச்சிருக்காங்க. இது வந்து கிராமத்துல இருக்கிற ஒரு அடையாளம். வீட்டுக்குள்ள விளக்கு எரிஞ்சதுன்னா ஸ்மூத்தான சூழல், வீட்டுக்கு வெளியில விளக்கு எரிஞ்சதுன்னா நம்ம போறத வெளியில இருக்கிற ஆளுக்கு பாத்துருவாங்க.
எதுவும் இல்ல. பாக்குறாங்க.
அதனால நீங்க வராதீங்கிற ஒரு எச்சரிக்கையா தான் நம்ம பார்க்கணும். அதனால நான் தூரத்துலயே இருந்துட்டு அந்த வழக்கமா அந்த வீட்டுக்கு போகக்கூடிய இன்ஃபார்மரை அனுப்புறேன்.
ம்.
அவர் போய் வீட்டுக்கு போனோடனே போலீஸ் அந்த அம்மா சொன்னதுதான், அவர் பயந்து ஓடியான்ட்டார்.
அவ்வளவுதான்.
ஓடியாந்தார். வரும்போது நான் கொண்டு போயிருந்த ஸ்டில் கேமரா பேக் அங்கேயே போட்டு வந்துடுறாரு.
ஓகே. அதே இடத்துல வச்சுட்டு வந்துடுறாரு.
வச்சுட்டு அந்த வீட்டு வாசலையே வச்சுட்டு வந்துடுறாரு. நாங்க வந்ததை பார்த்துக்கிட்டு இருந்த veerappan குழு தூரத்துல இருந்து நாங்க வந்ததுக்கு பிறகு வந்து இன்னும் வேற ஒருத்தர் வந்தார், பைய வச்சுட்டு போயிட்டாரு என்னும் போது இந்த மாதிரி நிருபர் தான் வந்திருக்காரு, எங்க வீட்டுக்காரர் போலீஸ் வந்திருக்குன்னு சொன்னோடனே அவர் திரும்பி போயிட்டாரு அப்படிங்கும்போது அவங்க பேக் எடுத்துட்டு போயிடுறாங்க. பேக் எடுத்துட்டு திரும்ப ஒரு 7 நாள் கழிச்சு வர சொல்லுங்க, எதுக்கெல்லாம் பயப்பட தேவையில்லை, இது வழக்கமா போலீஸ் வந்துட்டு போறதா, நான் இங்க எந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் அவர் இங்கிருந்து கூட்டி போயிடுவேன், திரும்ப நீங்க போயிட்டு வர சொல்லுன்னு சொல்றாங்க. அடுத்த முறை எனக்கு அந்த தகவல் வருது.
ம்.
அடுத்த முறை இந்த விஷப்பரீட்சைக்கு நான் போகல, நேரடியாவே நாங்க போனோம். ஃபீல்டு தைரியம் வந்துருச்சு, வீட்டு எண்டு வரைக்கும் போயிட்டோம் இல்லையா, திரும்ப தகவல் வந்தது அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம்.
ஆமா.
அன்னைக்கு ஒரு மொத்தம் 8 நாள் அந்த டைம் நான் காட்டுக்குள்ள. நாங்கள் அந்த சந்திச்ச இடத்துல இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் ஒரு நாள் முழுவதும் நடந்து போன ஒரு தூரத்துக்கு போயிட்டு ஒரு இடத்துல உட்கார.
ஆ.
ஏன்னா அங்கே போனால் தான் அமைதியாக பேச முடியும்.
வெறும் நடக்கிறது மட்டுமே அவ்வளவு தூரம்னு சொல்றீங்களா?
ஆமா ஆமா, நாங்கள் சந்திச்ச இடத்துலயே அவர் சந்திச்சு பேசிட்டு விடிய காலம் நான் திரும்பி வந்துடலாம்.
25 கிலோமீட்டர். ம்.
ஆனா வீடியோ எடுக்கிறதோ அல்லது அவருடைய பேச்சை முழுமையா பதிவு பண்றதுன்னா மக்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு போகணும்.
ஆமா. அமைதியா இருக்கணும்.
ஆமா, காட்டுக்குள்ள நீங்க இப்ப இந்த மாதிரி நம்ம பேசிட்டு இருக்கிறது 2 கிலோமீட்டர் கேட்கும்.
யாரும் பார்க்கக்கூடாது. ம்.
அப்படின்னா ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தை தாண்டி போகணும். 10 கிலோமீட்டர் தூரத்தை அந்த பக்கம் தண்ணீர் வசதி வேணும்.
ம்.
நம்ம தங்குறதுக்கு. 3-4 பக்கம் இருந்து போலீஸ் வந்தாலும் நம்ம தப்பிச்சு போறதுக்கு ஒரு பாதுகாப்பான வழி வேணும். வேற யாரும் வேட்டைக்காரங்களோ அல்லது உள்ளூர்ல ஏதாவது ஒரு காட்டுக்கு தேவைக்காக வர்றவனோ வரக்கூடாத இடமா இருக்கணும். அவ்வளவு தூரம் போது ஒரு நாள் முழுக்க நடந்து போற தூரத்துலாம் போய் அந்த இன்டர்வியூ முடிச்சோம்.
ம்.
அதே மாதிரி நாங்கள் அந்த 7வது நாள் திரும்பி வந்துட்டோம். இந்த நேரத்துல தான் தமிழ்நாடு அரசு, அதாவது மத்திய அரசு தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டிலையும் மத்தியிலையும் தேர்தலுக்கான டேட் டிக்ளேர் பண்றாங்க.
மத்திய. ம்.
அப்போ முதலமைச்சராக இருந்த முதல்வர் ஜெயலலிதாவை பற்றி அப்போ ஒரு பெரிய அதிருப்தி இருந்தது.
ம்.
அவங்க மேல அவங்களுடைய நடவடிக்கைகள் தமிழ்நாட்டு மக்கள் நிறைய பிடிக்காம இருந்தது. காவல்துறையினுடைய அட்ராசிட்டி அந்த காலகட்டங்கள் அதிகமாக இருந்தது. அதையெல்லாம் கண்டிச்சு veerappan பேசுறாரு. அந்த வீடியோ வெளியில வந்த பிறகுதான் ஒரு பெரிய பிரளயத்தை உருவாச்சு, வெடிச்சது.
புரட்சியே வெடிக்குது. ஆமா.
திமுக ஆட்சிக்கு வருவதற்கு அந்த கேசட்டு ரஜினிகாந்த் வாய்ஸ் கொடுத்திருந்தார்.
ம்.
இனிமேல் ஜெயலலிதா ஓட்டு போட்டீங்கன்னா ஆண்டவனால் கூட உங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு அவருடைய அறிக்கை.
ம்.
இந்த ரெண்டும் ஒரு பெரிய பேக் போனா இருந்தது. அது ஜெயலலிதாவுடைய வீழ்ச்சியை முழுமையா கொண்டு வந்து நிறுத்திடுச்சு.
ம்.
இந்த சந்தர்ப்பம் எனக்கு ஒரு பெரிய சவாலான ஒரு கட்டம்.
சவாலா இருந்தது.
பின்னாளில் அவர் டிஎஸ்பி ஆனதுக்கு பிறகு ஒரு 6-7 வருஷத்துக்கு பிறகு கேட்டேன், அன்னைக்கு ஒரு இன்ஃபார்ம் வந்து ஏன் சார் நீங்க அதை ஃபாலோ பண்ணல அப்படின்ட்டு.
ம்.
அப்போ அவர் என்ன சொன்னார்னா, அப்ப தலைமையில் இருந்த எஸ்டிஎஃப் சீஃபுக்கும் எனக்கு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது.
ஓகே.
இந்த நேரத்துல இந்த தகவல் இருந்தது, ஏன் போய் தேவையில்லாம அவனை பிடிச்சிட்டு போனா போயிட்டு போறான்ட்டு நான் விட்டுட்டேன் அப்படின்னாரு.
<laughs>
இது எஸ்டிஎஃப்குள்ள நடக்கிற ஒரு கோல்டு வார்.
ம். ம். ம்.
அதனால அன்னைக்கு நான் தப்பிச்சேன்.
ஓகே. ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில இருக்கும்பொழுது எதனால ஒரு காரணமா இருக்கு veerappan அவர்களை அழிக்கணும் அப்படின்ற ஒரு தாட் எதனால ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அடிப்படையில் நம்ம 2-3 விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
ம்.
கலைஞர் கருணாநிதி இளம் வயதிலிருந்தே அரசியலை கற்றவர்.
ம்.
காவல்துறையோடு நெருக்கத்தில் இருப்பார், கட்சிக்காரனோடு நெருக்கத்தில் இருப்பார், பொதுமக்களோடு இருப்பார், நம்மள மாதிரி பத்திரிகையாளனோடு நெருக்கத்தில் இருப்பார்.
ம்.
அதனால ஒரு செய்தியை ஒவ்வொருத்தரும் எப்படி சொல்றாங்கிறத அவர் தெரிஞ்சு வச்சிருப்பார். அந்த வகையில் அதை உள்வாங்கி இவரும் அவர் முடிவெடுத்து அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்தது.
ம்.
முதல்வர் ஜெயலலிதா வந்து அந்த மாதிரியான சூழ்நிலை வந்தவங்க அல்ல.
ம்.
எதிர்பாராத ஒரு விதமா அரசியலினுடைய உள்ள வர்றாங்க, முதலமைச்சர் ஆயிடுறாங்க. ஆனதுக்கு பிறகு அவருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய நிலையில் இருந்தவங்க, அவங்கள சேஃப்கார்ட் பண்ணி வச்சிருந்தது நேரடி தொடர்பு இருந்தது காவல்துறை. அப்ப ஆமா ஆமா இருந்தது.
இவங்களுக்கு மட்டும் தான் அந்த நேரடி தொடர்பு இருக்கு.
அதனால காவல்துறை சொல்றதை அவங்க முழுமையா நம்பினாங்க. மக்கள் தொடர்பு அவங்களுக்கு வேற கிடையாது.
ம். ம்.
அந்த சத்தியமங்கலம் எப்படி இருக்கு, அங்க இருக்கிற மக்கள் எப்படி இருக்காங்க, veerappan எப்படிப்பட்ட நபர் அப்படிங்கிறத பற்றி எந்த ரிப்போர்ட்டுமே அவங்களுக்கு தெரியாது. முழுக்க முழுக்க காவல்துறை சொல்றதுதான். அதனால காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்தாங்க. அந்த காலகட்டங்கள்ல, அதாவது 93, 96 அந்த காலகட்டங்கள்ல பெரிய அளவுல இந்த மனித உரிமைகளை பற்றியோ சமூக ஆர்வலர் அப்படிங்கிற இந்த மாதிரியான கட்டமைப்புகள் அப்ப இல்லை.
ம்.
அதனால அவங்க கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறை நடந்தது. அப்ப குறிப்பா வால்டர் தேவாரம், அவர் வந்து ஒரு சர்வாதிகார போக்குள்ள ஒரு காவல்துறை அதிகாரி. போலீஸுக்கு எந்த விஷயம்னாலும் விட்டு கொடுக்க மாட்டார்.
ம்.
அதே நேரத்துல பப்ளிக் எதுவா இருந்தாலும் அவன் போனா போனா செத்தா ஒரு சராசரியா ஒரு ஆடு மாடு சாகிற மாதிரி தான் நினைப்பார்.
ம். ம்.
அதோட மனிதனை மனிதனை நினைக்க மாட்டார்.
ம்.
அந்த மாதிரி ஏற்கனவே திருப்பத்தூர், தருமபுரி மாவட்டங்கள்ல நக்சல் அப்படிங்கிற பேர்ல பலரை என்கவுண்டர்ல போட்டு கொண்டிருக்காரு. அவருடைய பொறுப்புல எஸ்டிஎஃப் இருந்ததுனால அந்த காலகட்டங்கள்ல ரொம்ப கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறை நடந்தது.
ம்.
திமுக ஆட்சிக்கு வரும்போது இந்த மனித உரிமைகள் அமைப்பு 96ல கொஞ்சம்
அதாவது ஹியூமானிட்டி கொஞ்சம் இருக்கணும் அப்படிங்கிறது கலைஞர் அவர்கள் ஆட்சியில இருந்ததுன்னு
ஆமா ஆட்சிக்கு வந்தோன்னா எஸ்டிஎஃப்ல இவ்வளவு அட்ராசிட்டி நடந்திருக்கிறது அவர் ஊடகங்கள் மூலமாகவும் அவங்களுடைய கட்சிக்காரங்க மூலமாகவும் தெரிஞ்சிட்டது. போலீஸ்ல இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ட் விங்கையும் விசாரிக்கிறார், என்ன நடக்குன்ட்டு. நம்ம நடவடிக்கை கொஞ்சம் சரியில்லைங்கிற சொல்றாங்க. உடனடியா அந்த ரஃபா நடந்துகிட்ட அதிகாரிகளை பூரா வெளியே தூக்கி விட்டு கொஞ்சம் சாஃப்டா நடந்துக்கிற அதிகாரிகளை மேலே போட்டாரு. அதனால அந்த வன்முறை குறைஞ்சது. அப்பவும் பொய் வழக்கு போடுறது, கைது செய்யறது இருந்தது, சுட்டுக் கொல்லப்படுவது முழுமையா நின்றுச்சு.
நடந்துகிட்டு இருந்திருக்கு, தவிர்க்கப்பட்டிருக்கு.
இதுதான் தவிர மற்றபடி வேற எதுவும் அவங்களுக்குள்ள உள்நோக்கம் எல்லாம் எதுவும் கிடையாது.
veerappan அவர்களோட ஃபேமிலி எல்லாம் எப்படி சார்? அந்த மாதிரி ஒரு தருணம் இருக்கும்பொழுது ஃபேமிலி பத்தி யோசிப்பாரா, இல்ல அவரோட ஃபேமிலி பிரான்ச் என்ன மாதிரி இருக்கு?
இன்னும் சொல்ல போனோம்னா இன்னைக்கும் பெரும்பாலான மக்கள் சொல்லக்கூடிய குற்றம் என்ன பார்த்தீங்கன்னா, veerappan ரொம்ப யதார்த்தமான ஒரு அப்பாவி, அவர் அவங்க குடும்பத்தினர் தான் தவறா வழி நடத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதாவது குறிப்பா அவங்க அண்ணன், அவர் உள்ளூர்ல ஒரு செல்வாக்கை வச்சுக்கிட்டு அந்த செல்வாக்கின் மூலமாக அங்க இருக்கிற மக்களை பயமுறுத்துறதுக்காக வீரப்பனை ஒரு பகடைக்காயா பயன்படுத்திட்டாரு. அவரு சொத்து வாங்கணும், சுகமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக இவர் தவறான வழியில டைரக்ட் பண்ணி, டைரக்ட் பண்ணி கொலைகளும் யானை வேட்டைக்கும் காரணமா அமைச்சிட்டாரு. ஒரு கட்டத்துல இதுல இருந்து veerappan வெளியில வர முடியாம மீண்டும் அவர் அந்த சிக்கலுக்குள்ள மாட்டிட்டாரு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அந்த வகையில தான் veerappan அவங்களுடைய அண்ணன் கோசமாதை மேல பொய்யான பல வழக்குகளை போட்டு அதுக்கு சரியான சாட்சிகளை எல்லாம் கொண்டு வந்து அவருக்கு செய்யாத குற்றத்துக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா இவர் வெளியில இருந்தாருன்னா வீரப்பனை நம்ம கையில பிடிக்க முடியாதுங்கிறதுனால அவர் முதல்ல உள்ளதனத்துக்கான வேலைகளை செஞ்சாங்க. அதை தாண்டி அவருக்கு வந்து இந்த சூழல்லே தான் ஓடிட்டு இருக்காரு. அவருக்கு திருமணம் பண்றதுக்கு பெண் பார்க்கெல்லாம் சொல்றாரு. ரெண்டு பெண்களை நேசிக்கிறார், அவங்களை கல்யாணம் பண்ண முயற்சி பண்றாரு.
ஆமா.
இவன் கல்யாணம் பண்ணிட்டா நம்மளுடைய யானை வேட்டை வருமானம் போயிரு அப்படிங்கிறனால அவங்க அண்ணனே அதை கலைச்சு விடுறாரு. ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு குடும்பம் கலைஞ்சு வெளியில போயிடுறாங்க.
இருக்கும். ஆமா.
அடுத்த ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு பெண்ணை லவ் பண்றாரு. அதுக்கு கல்யாணம் பண்றதுக்கான அந்த முயற்சிக்கு வர்றாரு. முயற்சிக்கு வரும்போது அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க பயந்துடுறாங்க. தொடர்ந்து யானை வேட்டையும் ஏற்கனவே 5-6 கொலைகளுக்கு போயிட்டுது, இங்க இருந்து நம்ம பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டா என்ன செய்யணும்னு அவங்க குடும்பத்தோட வேற ஒரு போயிடுறாங்க.
உள்ளுக்குள்ளேயே ஒரு இது கான்ஃபிளிக்ட் போயிட்டு இருக்கு.
அதனால இவருடைய அந்த திருமணம் இல்வாழ்க்கைங்கிற கனவு தாண்டி போயிட்டு அவங்க அம்மா ரொம்ப முயற்சி பண்றாங்க. போதும், இனிமேல் யானை வேட்டைக்கு போகாத, உங்களுக்கு ஒரு 10 ஏக்கர் நிலம் வந்துருச்சு, ஒரு லாரி இருக்கு, தேவையான வீடு இருக்கு, சொத்து வசதியெல்லாம் வந்துட்டுது, இனிமேல் திருமணம் பண்ணிட்டு நல்லபடியா வாழணும் பார்ப்பா அப்படின்னு அட்வைஸ் பண்றாங்க.
இதை வச்சு லைஃபை பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க.
ஆனா அவங்களுடைய அண்ணன் தான் அவரை அந்த பாதை சரியான குடும்ப பாதைக்கு வராமல் இருக்கிறதுக்கு பல வகையில முட்டுக்கட்டையா இருந்து அதை கெடுத்துட்டு இருக்காருங்கிறது நமக்கு தெரியுது. அதுக்கு பிறகு அவருடைய 40வது வயதுல தான் இப்ப இருக்கிற அந்த முத்துலட்சுமியை காதலிச்சு திருமணம் பண்றாரு.
அதாவது அவரோட 40வது வயதுல தான் அவங்களுக்கு ஒரு காதல் ஏற்படுது.
இது விருப்பத்தின் பேர்ல. ஆமா, 40. அப்போ முத்துலட்சுமிக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க 25 வயது வித்தியாசம் இருக்கு. இது அந்த காலகட்டங்களில் இயல்பா இருந்தது. இன்னைக்கு வந்து கணவன் மனைவிங்கிற அந்த அவங்களுக்கு ஒரு வயது ஒரு 5லிருந்து 10 வயதுக்குள்ள தான் இருக்குங்கிற அளவுக்கு இருக்கு.
ஆமா. அதுவும் இப்போ சராசரியா ஆயிட்டு இருக்கு.
ரொம்ப சராசரியா ஒரு 2-3 வயது தான் வித்தியாசம் பார்க்குறாங்க.
ம்.
அந்த காலகட்டங்களில் இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா இல்லை.
ம். ம்.
அப்புறம் இன்னொரு சிக்கல் என்ன, veerappan அந்த பொண்ணை கேட்டதுக்கு பிறகு வேற யாரும் போய் கல்யாணம் பண்றதுக்கு ஒரு பயம் வந்துடும்.
ஆமா.
அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் கேட்டு இல்லைன்னு சொன்னா ஏதாவது சிக்கலாகுமா அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடுது.
ஓகே. மிரட்டல் எதனாச்சும் வருமா அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்பட்டுரும்.
அதனால ஆமா, அதனால அனுமதிக்கிறாங்க. முத்துலட்சுமி அவங்க வந்து விரும்பினதுனால அவங்க குடும்பத்தாரும் கல்யாணம் பண்ணி கொடுத்துறாங்க.
ஓகே.
இந்த அளவுல தான் அவருடைய இல்வாழ்க்கை நடந்திருக்கு.
ம்.
அதுக்கு பிறகு ஒரு 2 ஆண்டுகள் அவர் கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்காரு, எதுவும் பிரச்சனை இல்லாம.
ம்.
அதுக்கு மேல தொடர்ந்து இந்த குற்றங்கள் அதிகரிக்கப்படும் போது காட்டுக்குள்ள வாழ முடியாத ஒரு சூழல் வருது.
ஆமா.
2 பேரும் பிரிஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த பிரிவினை அப்படியே போயிருக்கு.